வணக்கம் வியூவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஏஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
தங்கத் தோணியிலே தவழும் பெண்ணழகே, நீ கனவு கன்னிகையோ இல்லை காதல் தேவதையோ? தங்கத் தோணியிலே தவழும் பெண்ணழகே, நீ கனவு கன்னிகையோ இல்லை காதல் தேவதையோ?
வண்ணப்பாவை கன்னித்தேனை, வண்ணப்பாவை கன்னித்தேனை, கன்னம் என்னும் கிண்ணம் கொண்டு உண்ணச் சொன்னாளோ? கன்னம் என்னும் கிண்ணம் கொண்டு உண்ணச் சொன்னாளோ?
வணக்கம் வியூவர்ஸ். தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையரங்கள் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்கள் ரிலீஸ் ஆகி மாபெரும் வசூலை குவித்து மாபெரும் வெற்றி அடைந்த திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மக்கள் செல்வர் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம். பல தடைகளை தகர்த்தெறிந்து சோதனைகளை சாதனையாக்கிய மாபெரும் வெற்றி படைப்பு, மாபெரும் வெற்றி திரைப்படம் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் 1973ஆம் ஆண்டு வெளிவந்து திரையரங்கில் வெளியாகும். மாபெரும் வசூலை குவித்து திரையரங்கள் மீண்டும் மீண்டும் ரிலீஸ் ஆக்கி சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் திரையரங்கில் ரிலீஸ் ஆகி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம். மக்கள் நாயகர் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்து உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் ஜூலை 19 வெள்ளிக்கிழமை முதல் சேலம் ஜெயராம் திரையரங்கு, சேலம் எஸ்பிஆர் திரையரங்கு, சலகண்டபுரம் அபிராமி திரையரங்கு, மேட்டூர் லட்சுமி திரையரங்கு, தர்மபுரி ஆனந்த் திரையரங்கு ஆகிய திரையரங்குகளில் தினசரி 4 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம்.
எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தை, மாபெரும் வெற்றி திரைப்படத்தை திரையிட்ட திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் சேலம் ஜெயராம் திரையரங்கு, சேலம் எஸ்பிஆர் திரையரங்கு, சலகண்டபுரம் அபிராமி திரையரங்கு, மேட்டூர் லட்சுமி திரையரங்கு, தர்மபுரி ஆனந்த் திரையரங்கு உரிமையாளர்கள், திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் அகில உலகம் எங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவரது சார்பாகவும் பிஏஆர் குழுவின் சார்பாக திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும், திரையிட்ட திரையரங்கு பணிக்குழுக்களுக்கும் விநியோகஸ்தர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் மீண்டும் மக்கள் திலகம் வரலாற்று செய்திகளுடன் சந்திக்கும் வரை அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அவள் ஒரு நவரச நாடகம், ஆனந்த கவிதையின் ஆலயம். மரகத மலர் விடும் பூங்கொடி, மழலை கூறும் பைங்கிளி. மரகத மலர் விடும் பூங்கொடி, மழலை கூறும் பைங்கிளி. நிலவில் ஒளிவிடும் மாணிக்கம், நிலவில் ஒளிவிடும் மாணிக்கம், என் நெஞ்சில் தந்தேன் ஓரிடம். ஆஹா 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 ஆஹா. அவள் ஒரு நவரச நாடகம், ஆனந்த கவிதையின் ஆலயம்.